பணக்காரன் ஏழைகளை ஏமாற்றுகின்றானா? வணக்கம். நீங்கள் எப்படி பணக்காரன் ஆகிறது? அதாவது எல்லாரும் சொல்லுவீங்க, மூன்று வேலை நாலு வேலைன்னு செய்கிறேன், ஆனால் காசு சேரல, சேருதே இல்லை, மாத கடைசியில் ஒன்றுமே இல்லை, ஜீரோவில் இருக்குதுன்னு. அதற்கும் ஒரு காரணம் இருக்கு. அதாவது நீங்க பணக்காரன் ஆகணுமா இருந்தால் நீங்க பணக்காரன்கிட்ட ஏமாறப்படாது. நீங்க பணக்காரன்கிட்ட ஏமாந்து கொண்டு இருந்தால் நீங்கள் பணக்காரனாக முடியாது. இதுதான் உண்மை. என்ன குழப்பறன்னு யோசிக்கிறீங்களா? குழப்பில்லை, அதுதான் உண்மையான ஒரு கருத்து. பணக்காரன் என்ன செய்கிறானோ அதை நாங்கள் செய்ய ஆரம்பிக்க துவங்கினமாக இருந்தால் பணம் எங்கள்கிட்ட தேடி வரும். நீங்கள் உங்களுக்கு ஒரு பொருள் தேவையண்டா, உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு மோட்டார் சைக்கிளோ இல்லை பைக்கோ தேவையண்டா, அதை நீங்கள் காசு கொடுத்து வாங்குறீங்க, ஒரு கொஞ்சம் காசுன்ற வழியா. ஆனால் அதே நேரத்தில் காரண்டு காரண்டு எடுக்க போகிறேன்னு நீங்கள் போனீங்களா இருந்தால் அந்த காருக்கு நீங்கள் போய் ஒரு கார் கம்பெனிகிட்ட காரை வாங்கி மாதம் மாதம் பணக்காரனுக்கு வட்டியையும் கட்டி, அதே மாதிரி அவனுக்கு முதலையும் கட்டி, அவன் காரையும் விற்று உங்களுக்கு வட்டியே உங்களோட தலையில அரைச்சிட்டு போயிடுவான். நீங்கள் பணக்காரனுக்காக பேர்ந்து வேலை செய்து ஆக வேணும். அதை தான் நீங்கள் இன்னும் ஏழையாயே இருக்கிறதுக்கு மெயின் காரணம். இதற்கு ஒரு வழி இருக்கு, சிறந்த வழி. நீங்களும் பணக்காரனா மாறுறது. அதாவது பண நீங்கள் இப்போ அஞ்சம் காசு இல்லாட்டியும் நீங்கள் பணக்காரனா சிந்திக்க துவங்குறது. பணக்காரன் என்ன செய்கிறான்? பணக்காரன் அவன் பணம் வந்தா பிறகுதான் பொருளை வாங்குறான். அதற்கு முதல் அவன் ஒரு பொருளையும் வாங்குறான். ஏழை என்ன செய்கிறான்? ஏழை பணம் வரக்கு முன்னமே பொருட்களை வாங்கி குவிக்கிறான். ஆனால் பேருந்து மாசம் மாசம் கட்டுறண்டு கட்டுறண்டு அப்படியே மண்டையில தலையை வச்சுக்கொண்டு மூன்று வேலை நாலு வேலைன்னு திரிகிறான். ஸோ இண்டையிலிருந்து நீங்களும் அதை செய்து பாருங்க. அதாவது என்ன செய்ய போறேன்றாலும் எதென்றாலும் ஒரு சின்ன பொருள் என்றாலும் முதலாவது என்னட்ட காசு இருக்கா? இல்லை, அப்போ ஸ்டாப். அப்படி காசு அந்த அந்த பொருள் நான் உதாரணத்துக்கு சொல்ல போனால் எனக்கு ஒரு ஃபோன் வாங்க ஆசை. அந்த ஃபோனை நான் எண்ணூறுரூவா கொடுத்து வாங்கணும். இன்றைக்குல நான் உடனே என்ன செய்யணும்? அந்த எண்ணூறுரூவாய்க்கு வேலை செய்யணும். எண்ணூறுரூவா எனக்கு வர்றதுக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்யணும். அந்த எண்ணூறுரூவா கிடைச்சோன்னே அந்த எண்ணூறுரூவா கொண்டு நான் கொடுத்து வாங்கினா இருந்தால் எனக்கு உதாரணத்துக்கு சொல்ல போனால் அந்த எண்ணூறுரூவாயிலேருந்து எண்ணூறுரூவாய்க்கு ஒரு சின்ன ஒரு வட்டி போடுவாங்க. அந்த வட்டி கூட நான் கட்ட தேவையில்லை. எனக்கு அந்த பொருள் கிடைச்சிட்டு எனக்கு சோழியும் இல்லை, எனக்கு மாத காசும் கட்ட தேவையில்லை. அதற்கு பிறகு நீங்களும் பணக்காரன் ஆவீங்க, உங்கள்கிட்ட பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் நீங்கள் வாங்குகிற பொருள் எல்லாம் நீங்கள் மூளையாலேயோ வேலையாலேயோ வாங்கப்பட்ட பொருள். அது உங்களுக்கு அழிவை தேடித்தராது. மறந்துடாதீங்க. முதல் பணத்தை தேடுங்க. பணம் வந்தால் மட்டும்தான் அந்த பொருளை பாருங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் சும்மா இருந்தால் கூட உங்களுக்கு பணம் தானே தேடி வரும். நன்றி, வணக்கம்.